எல்லாருக்கும் வணக்கம். நைன்த்து புக்கில் பேஜ் நம்பர் 220, மகனுக்கு எழுதிய கடிதம். ஸோ இதை எழுதியவர் நா. முத்துக்குமார். அன்புள்ள மகனுக்கு அப்பா எழுதுவது. நான் உனக்கு எழுதுவது இதான் முதல் கடிதம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை படித்து புரிந்து கொள்ளும் வயது நீ இல்லை. மொழியின் விரல் பிடித்து நடக்க பழகி கொண்டு இருக்கிறாய். உன் மொழியில் உனக்கு எழுத நான் கடவுளின் மொழியை அல்லவா கற்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. என் பிரியத்திற்குரிய பூங்குட்டியே, அந்த குழந்தைய வந்து கொஞ்சுறாரு. உன் மெத்தென்ற பூப்பாதம் வந்து என்னுடைய மார்பில் உதைக்க, நீ மருத்துவமனையில் பிறந்தப்போ உன்னை அள்ளி என் கையில் கொடுத்தார்கள். என் உதிரம் உருவமானதை, அந்த உருவம் என உள்ளங்கையில் கிடப்பதை, குறு குறு கை நீட்டி என் சட்டையை பிடித்து இழுப்பதையும் கண்ணீர் மல்க பார்த்து கொண்டு இருந்தேன். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய இன்பம் எதுனா தம் மக்கள் மெய் தீண்டல் உயிருக்கு இன்பம் என்கிறார் வள்ளுவர். நீ எம் மெய் தீண்டினாய். மெய்யாகவே மெய்யாகவே நான் தூள் தூளாக உடைந்து போனேன். உன் பொக்க வாயால் புன்னகையில் நீ என்னை அள்ளி அள்ளி எடுத்து மீண்டும் மீண்டும் ஒட்ட வைத்து கொண்டு இருந்தாய். நீ அழுதாய், சிரித்தாய், சினுங்கினாய், குப்புற கவிழ்ந்து தலை நிமிர்ந்து அந்த சாகசத்தையும் கொண்டாடினாய். தரையெல்லாம் உனதாகி தவழ்ந்தாய். தகப்பன் விரல் பிடித்து எழுந்தாய். நீயாகவே விழுந்தாய். தத்தி தத்தி நடந்தாய். தாழ்வாரம் எங்கும் ஓடினாய். மழலை பேசி மொழியை ஆசிர்வதித்தாய். என் பொம்மைக்குட்டியே, இந்த எல்லா தருணங்களிலும் நீ நம் வீட்டுக்கு இறைவனை அழைத்து வந்தாய். என் செல்லமே, இந்த உலகமும் இப்படிதான். அழ வேண்டும், சிரிக்க வேண்டும், சினுங்க வேண்டும், குப்புற கவிழ்ந்து பின் தலை நிமிர்ந்து அந்த சாகசத்தையும் கொண்டாட வேண்டும். தரையெல்லாம் தனதாக்கி தவழ வேண்டும், எழ வேண்டும், விழ வேண்டும், தத்தி தத்தி நடக்க வேண்டும். வாழ்க்கை முழுக்க இந்த நாடகத்தை தான் நீ வெவ்வேறு வடிவங்களில் நடிக்க வேண்டும். என் சின்னஞ்சிறு தளிரே, கல்வியில் தேர்ச்சி கொள். அதே நேரம் அனுபவங்களிடமும் இருந்து அதிகம் கற்றுக்கொள். தீயதை படித்து தெரிந்து கொள்வதை விட தீண்டி காயப்பெறு. அந்த அனுபவம் எப்போதும் சுட்டுக்கொண்டே இருக்கும். இருக்கும் வரை இங்கு வாழ சூத்திரம் இதுதான். கற்றுப்பார். உடலை விட்டு வெளியேறி உன்னை நீயே உற்றுப்பார். எங்கும் எதிலும் எப்போதும் அன்பாய் இரு. அன்பை விட உயர்ந்தது இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. உன் பேரன்பால் இந்த பிரபஞ்சத்தை நனைத்து கொண்டே இரு. உன் தாத்தா வந்து 57 வயதில் ஆகாயத்தை அண்ணாந்து பார்த்தார். உன் தகப்பன் 27 வயதில் விமானத்தை கதவுகள் திறந்தன. நீ 6 மாத குழந்தைத்தில் ஆகாயத்தில் மிதந்த. நாளை உன் மகன் ராக்கெட்டில் பறக்கலாம். இந்த மாற்றம் ஒரு தலைமுறைக்கு வந்ததில்லை. இதுக்கு பின்னால் உழைப்பு இருக்கிறது. என் பாட்டன் காடு திருத்தினான், என் பாட்டன் கயனி அமைத்தான், என் தகப்பன் விதை விதைத்தான், உன் தகப்பன் நீர் ஊற்றினான், நீ அறுவடை செய்து கொண்டு இருக்கிறாய். என் தங்கமே, உன் பிள்ளைக்கான விதையையும் உன் உள்ளங்கையில் வைத்திரு. உழைக்க தயங்காதே. உழைக்கும் வரை உயர்ந்து கொண்டே இருப்பாய். இதை எழுதி கொண்டு இருக்கையில் என் பால்ய காலம் நினைவுக்கு வருகிறது.
நான் கிராமத்தில் கூரை வீட்டிலும் பின்பு ஓட்டு வீட்டிலும் வளர்ந்தவன் நான். கோடை காலங்களில் வெப்பம் தாங்காமல் ஓட்டுக்கூரையிலிருந்து கொடிய தேள்கள் கீழே விழுந்து கொண்டிருக்கும். அதுக்கு பயந்து என் தகப்பன் என் அருகே அமர்ந்து இரவு முழுவதும் பனை ஓலை விசிறியால் விசிறிக்கொண்டே இருப்பார். இன்று அந்த விசிறியும் இல்லை, கைகளும் இல்லை. மாநகரத்தில் வாழும் நீ வாழ்க்கை முழுக்க கோடை காலங்களையும் வெவ்வேறு வடிவங்களில் கொடிய தேள்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். எத்தனை காலம்தான் உன் தகப்பன் உன் அருகில் அமர்ந்து விசிறிக்கொண்டே இருப்பான்? உனக்கான காற்றை நீயே உருவாக்க பழகு. வயதின் பேராற்றங்கரை உன்னையும் வாலிபத்தில் நிறுத்தும். சிறகு முளைத்த தேவதைகள் உன் கனவுகளை ஆசிர்வதிப்பார்கள். பெண் உடல் புதிராகும். உன் உடல் உனக்கே எதிராகும். என் தகப்பன் என்னிடம் ஒளித்து வைத்த ரகசியங்கள் அடங்கிய பெட்டியின் சாவியை நான் தேட முற்பட்டதைப் போல் நீயும் தேடத் தொடங்குவாய். பத்திரமாகவும் பக்குவமாகவும் இருக்க வேண்டிய தருணம் அது. உனக்கு தெரியாதது இல்லை. பார்த்து நடந்து கொள். நிறைய பயன்படு. பயணங்களின் ஜன்னல்களே முதுகுக்கு பின்னாலும் இரண்டு கண்களையும் திறந்து வைக்கின்றன. புத்தகங்களை நேசி. ஒரு புத்தகத்தை தொடு, நீ ஒரு அனுபவத்தை தொடுவாய். உன் பாட்டனும் தகப்பனும் புத்தகங்களின் காட்டில் தொலைத்தவர்கள். உன் உதரத்திலும் அந்த காகித நதி ஓடிக்கொண்டே இருக்கட்டும். கிடைத்த வேலையை விட பிடித்த வேலையை செய். இனிய இல்லறம் தொடங்கட்டும். யாராவது கேட்டால் இல்லை என்னும் சொல்லாதே. கடன் வாங்கியாவது உதவி செய். அதில் கிடைக்கும் ஆனந்தம் அலாதியானது. உறவுகளிடம் நெருங்கியும் இரு, விலகியும் இரு. இந்த மண்ணில் எல்லா உறவுகளையும் விட மேன்மையானது நட்பு மட்டுமே. நல்ல நண்பர்களை சேர்த்துக்கொள். உன் வாழ்க்கை நேராகும். இவையெல்லாம் என் தகப்பன் எனக்கு சொல்லாமல் சொன்னவை. நான் உனக்கு சொல்ல நினைத்தது சொல்பவை. என் சந்தோஷமே, நீ பிறந்த பிறகுதான் என் தகப்பனின் அன்பையும் அருமையும் நான் அடிக்கடி உணர்கிறேன். நாளை உனக்கொரு மகன் பிறக்கையில் என் அன்பையும் அருமையும் நீ உணர்வாய். நாளைக்கும் நாளை நீ உன் பேரன் பேத்திகளுடன் ஏதோ ஒரு ஊரில் கொஞ்சி பேசி விளையாடி கொண்டு இருக்கையில் என் ஞாபகம் வந்தால் இந்த கடிதத்தை மீண்டும் எடுத்து படித்துப்பார். உன் கண்களில் இருந்து உதிரும் கண்ணீர் துளியில் வாழ்ந்து கொண்டு இருப்பேன் நான். இப்படிக்கு உன் அப்பா.
இந்த கடிதத்தை வந்து எழுதி முடிக்கிறாரு. இதில் இம்பார்ட்டன்ஸ் நோட்ஸ் மட்டும் நான் எழுதி கொடுத்துருக்கேன். தம் மக்கள் மெய்த்தீண்டல் உயிருக்கு இன்பம் என்கிறார் வள்ளுவர். ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால இப்போது பெரும்பாலும் கடிதம் வந்து எழுதுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கடிதங்களை கொண்டு பல வரலாறுகளையும் இலக்கியங்களையும் பரிமாற்றியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. கடித வடிவில் புனிதங்களும் எழுதப்பட்டுள்ளன. கடித வடிவில் இலக்கியங்கள் படைத்துள்ளனர் யாருன்னு பார்த்தா தாகூர், நேரு, TKC, Vallikannan, பேரறிஞர் அண்ணன், மு. வரதராசனார், கு. அழகிரிசாமி, கி. ராஜநாராயணன். ஸோ இவங்கெல்லாம் வந்து கடித வடிவில் இலக்கியங்களை படைத்துள்ளார் அப்படின்னு சொல்கிறாங்க.
தூர் அப்படின்ற ஒரு டாப்பிக்லேருந்து நா. முத்துக்குமார் அவர்கள் எழுதியிருக்காரு. வேப்பம் பூ மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் தூர் வாரும் உற்சவம் வருடத்திற்கொரு முறை விசேஷமாய் நடக்கும். ஆழ் நீருக்குள் அப்பா முங்க முங்க அதிசயங்கள் மேலே வரும். கொட்டாங்குச்சி கோலி கரண்டி கட்டையோடு உள்விழுந்த துருப்பிடித்த ராட்டினம். வேலைக்காரி திருடியதாய் சந்தேகப்பட்ட வெள்ளி டம்ளர் சேற்றிற்குள் கிளறி எடுப்போம் நிறையவே. சேருடா சேருடாவென அம்மா அதட்டுவாள். என்றாலும் சந்தோஷம் கலைக்க யாருக்கும் மனம் வரும். பகை வென்ற வீரனாய் தலைநீர் சொட்ட சொட்ட அப்பா மேல் வருவார். இன்று வரை அம்மா கதவுகளின் பின்னிருந்துதான் அப்பாவோடு பேசுகிறாள். கடைசி வரை அப்பாவும் மறந்தே போனார் மனசுக்குள் தூரெடுக்க. ஸோ நா. முத்துக்குமார் அவர்கள் தான் எழுதியிருக்காரு. தொலைவில் உள்ளோருக்கு கருத்தை தெரிவிக்க புகையில் தொடங்கி ஒலியில் வளர்ந்து விலங்குகள், பறவைகள், மனிதர்கள் என பலராலும் தொடர்ந்து அஞ்சலில் நிலை பெற்றுள்ளோம் நாம். அதுவே இன்று மின்னஞ்சல் உள்ளிட்ட புது புது படிமலர்ச்சிகளிலும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. பரிமாற்றங்கள் எவ்வாறாக இருப்பினும் உயர்வான கருத்தும் உயிர்ப்புள்ள மொழியுமே செய்தியளிப்பவருக்கும் பெறுபவருக்குமான உறவு பாலத்தையும் உறுதியாக்கிறது. கவிஞர் நா. முத்துக்குமார் தம் மகனுக்கு எழுதுவதாக அமைந்த இக்கடிதம் பிள்ளை வளர்ப்பில் தாயுமானவராக திகழ்ந்த ஒருவரையும் நமக்கு காட்டிச் செல்கிறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.